Madam, coffee.
ஹே, இங்க ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. கதவு தட்டிட்டு வரணுங்கிற ஒரு Manners கூட இல்ல. வெளியே போடி முதல்ல.
ஏய் அனிதா, நீ பண்றது எதுவுமே சரியில்லை. இப்ப எதுக்கா என் மேல உள்ள கோவத்தை சக்தி மேல காட்டுற?
ஆஃப்டர் ஆல் இவ ஒரு வேலைக்காரி. இவள ஏதாவது சொன்னா உனக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வருதோ? ஹேய், ஒண்ணுதான், கிளம்புடி, கிளம்புன்னு சொன்ன.
அனிதா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை அனிதா.
நீதான் டீ விக்கிறவ பின்னாடியே போயிட்டு இருக்கியே. அப்ப கம்பெனி இந்த நிலைமையில தானே இருக்கும். என்ன கேட்டு நீ எதுவுமே பண்றது இல்லையே. எல்லாமே உன் தாட்ஸ் படிதான் நடக்கணும்னு நீ டிசைட் பண்ற. இப்போ ஒரு ஆனிவர்சரி பார்ட்டி நடத்தினியே, அந்த பார்ட்டிக்கு நிறைய தண்ட செலவு பண்ணிருக்க. பண்ண எதுக்கும் எந்த ரீசனும் இல்ல, சரியான அவுட்புட்டும் இல்ல. ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட காசை அதை எடுத்து என்னமோ உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்க. இப்ப பாத்தியா, இதான் உன் லட்சணம்.
அனிதா, வார்த்தையை பார்த்து பேசு.
இங்க பாரு, நான் எப்படி பேசணும்னு நீ எனக்கு சொல்லி கொடுக்காத. நான் அந்த அளவுக்குலாம் ஒன்னும் தகுதி இல்லாதவளாம் இல்ல. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நீ ஆடிட்டு இருந்த கேம் எல்லாம் முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கம்பெனியே உன்னை பார்த்து ஹிஹின்னு சிரிக்க போகுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான தரமான சம்பவமும் நடக்க போகுது. ஏன் மூலமா என்னால இந்த கம்பெனிக்கு பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது. அத நீ கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போற. Good bye.